Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா KD serial TRP அனலைசிஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வீக் 2ஓட டிஆர்பி ரேட் ஜீ தமிழ் தான் அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவுமே போய் பாருங்கள். இப்போ டிஆர்பி அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் வீக் 2வில் வந்து நம்ம KD serial 5.44 எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் எடுத்திருக்காங்க. ஜீ தமிழில் எப்பயுமே அந்த சீரியல் தான் வருது. பட் இப்பயுமே அந்த சீரியல் தான். பார்த்தீங்கன்னா போன வீக் கம்பேர் பண்ணும்போது இந்த வீக் கம்மி தான். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா வீக் 1ல் வந்து 5.65 எடுத்திருக்காங்க. இப்போ வந்து 5.44 எடுத்திருக்காங்க, கம்மி தான். பட் இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் வீக் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நடந்துச்சு இல்லையா, அதனால் வந்து ஜீ தமிழில் சீரியல்ஸ் டெலிகேஸ்ட் பண்ணல. சந்தியாராகம் சீரியல் மட்டும்தான் டெலிகேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தேர்ஸ்டே ஃப்ரைடே ரெண்டு நாளுமே நம்ம கேடி சீரியலை வந்து டெலிகேஸ்ட் பண்ணல இல்லையா, அதனால தான் இந்த ரேட்டிங் எடுத்திருக்காங்க. இன்னொரு அந்த 2 டேஸும் வந்து டெலிகேஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னமும் டிஆர்பி வந்து அதிகமாகவே எடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் இதுதான் மெயின் ரீசன் டிஆர்பி குறைஞ்சதுக்கு. அந்த 2 நாள் சீரியலை வந்து டெலிகேஸ்ட் பண்ணல, 4 டேஸ் தான் வந்து டெலிகேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீக் 3ல் வந்து பார்க்கலாம் எவ்வளோ ரேட்டிங் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜீ தமிழில் வந்து முந்தின வாரம் வந்து ஸ்பெஷலாக கேடி சீரியலை வந்து டெலிகேஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஸ்பெஷல் எபிசோட். அதில் வந்து கேடி அர்பன் வந்து 2.46 எடுத்திருந்தாங்க ஸ்பெஷல் ரேட்டிங்கில் வந்து ஸ்பெஷல் எபிசோட்கான அப்டேட். இன்னொரு பக்கம் என்ன ஹாப்பி, பட் இருந்தாலும் ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருந்தால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து டாப் 10 சீரியல்ஸில் சன் டிவி, விஜய் டிவி, ஜீ தமிழ் 3 சேனல்ஸையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம கார்த்திகை தீபம் வந்து டாப் 10ல் வந்து வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் இருக்குது. டிஆர்பி கம்மி காரணம் வந்து 2 டேஸ் டெலிகேஸ்ட் பண்ணாதான். இன்னொரு பக்கம் ஹாப்பி டாப் 10ல் வந்திருக்காங்க. இதுதான் கேடியோட அனலைசிஸ்க்கான அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.